இந்த வீடியோ மூலியமாக நான் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அரசு அதிகாரிகள் மூலியமோ இல்லை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக என்னுடைய மனைவிக்கு, அதாவது பன்னெண்டாவது படிச்சிருக்காங்க, ஒரு அரசு பணிக்கு யாராவது உதவி செய்ய முடிஞ்சால் போதும். என்னுடைய மரணத்துக்கு பின்னாடி என்னுடைய குழந்தைகள் அவங்க உறவுடைய என்னுடைய உறவினர்களை யாரிடத்துக்கும் நின்றக்கூடாது. அவங்க என்னுடைய குழந்தைகளை வளர்க்கணும், பிற்காலத்தில் அவங்க வாழணும். அந்த வாழ்வாதாரத்துக்கு உதவிகரமாக ஒரு அரசு பணி கிடைச்சா போதும். ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே வாழக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இல்லை, நான் பிறந்து ஒரு ஆறரை வயசு வரைக்குமே நான் நட உடையெல்லாம் கிடையாது அப்போ நம்ம பேராவூரணியில் டாக்டர் ஜெயபால் அவர்கள் வந்து என்னுடைய மனைவி தான் காலையில் எந்திரிச்சு உலகத்தில் இதுக்கு இதுக்கான மருத்துவ முறையை நிறைய கண்டுபிடிக்கவே இல்லை.
கிடையாது. ம்.
அம்மா அப்பாவும் கூடை முடிதல் ஈச்சங்கூடை பின்னி தான் அவரோட வாழ்வாதாரத்தை அன்றாடம் நடத்துகிறோம். அவங்களுக்கு பிறகு என்னோட வாழ்க்கை என்பது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். மாற்றுத்திறனாளி என்பது வாழ்க்கையில போராட்டம் தான்.
கண்டிப்பா.
அதுலேயும் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய வாழ்க்கை என்பது மிகவும் போராட்டத்துக்குரிய விஷயம். இப்போ எனக்கு இந்த நோய் தசை சிதைவு நோய் இருக்குன்னா எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு.
ஆ.
என்னோட குழந்தைகளுக்கு வந்து வருவதற்கும் வாய்ப்பு உண்டு, வராமல் இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு.
ஆமா, ரெண்டு குழந்தைங்க.
அரசு பணி வழங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு நம்பி நம்பிக்கையோட காத்திருக்கிறோம்.
வணக்கம்ங்க.
வணக்கம். இப்போ நான் தஞ்சாவூர் மாவட்டம் peravurani பழையபெராணி கிராமத்தில் வசிக்கிறோம்.
ம்.
அம்மா அப்பா கூடை முடிதல் வேலை பார்க்குறாங்க. எனக்கு கூட பிறந்த ஒரே சகோதரர் தான், அண்ணன் மட்டும்தான்.
ஆ.
அவரும் நானும் இந்த தசை இதை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இது நாள் வரையில குழந்தைகளாக இருக்கும்போது எங்களுக்கு இந்த நோயினுடைய தன்மை அந்த அளவு எங்களுக்கு புரிதல் இல்லாதனால எங்களுக்கு அதனுடைய இது தெரியலை.
ஆ.
நாளடைவில் ஒரு பயம் வந்துடுச்சு.
உடல்நிலை ரொம்ப மோசம்.
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே வாழக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். தசை சிதைவு நோய், அதாவது தசை நார்கள், அதாவது அதாவது தசை நார்கள் நம்மளுடைய செயலை வந்து இழந்துகிட்டே இருக்கும்.
தசை சிதைவு நோய், அதை பத்தி அதை பத்தி சொல்லுங்க. ம்.
ஒரு மனிதன் ஆரோக்கியம் இருக்கணும், அவருடைய தசைகள் வந்து உறுதியாக இருக்கும்.
சரிண்ணா.
இந்த நோயினுடைய தன்மை வந்து நமக்கு உடனே தெரியாது.
ஆ.
தாயினுடைய நம்ம கர்ப்பப்பையில் இருக்கும் பொழுதே இந்த நோய் வந்து வந்து வந்துடும்.
ஓ, நீங்க பிறக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து இந்த நோய் பாதி பாதிப்பு வந்தது.
இது வந்து தாயினுடைய கர்ப்பப்பையில் இருக்கும் போதே வந்துடும்.
ஓகேண்ணா.
ஆனால் நமக்கு அப்போல்லாம் தெரியாது. நம்ம பிறந்து நமக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசுக்கு அப்புறம்தான் இந்த நோயினுடைய தாக்கம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும்.
ஆ. ஆரம்பத்துல நீங்க நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு தான் இருந்தீங்களா?
இல்லை, நான் பிறந்து ஒரு ஆறரை வயசு வரைக்குமே நான் நட உடையெல்லாம் கிடையாது கிடையாது.
கிடையாது. சரிண்ணா.
எனக்கு பல நாட்டு வைத்தியங்கள்லாம் செஞ்சு குழி நோண்டி அதில் நிற்க வைப்பாங்க.
ஆ.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்க வச்சு மூலிகை இலையெல்லாம் போட்டு பெரிய நெல்லை வைக்கக்கூடிய அண்டாவில் தண்ணி வெந்நீர் வச்சு அதில் நம்மளை குளிப்பாட்டி இப்போ இதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க வச்சாங்க.
சரி. ம். ம்.
சரி, நமக்கு மாற்றுத்திறனாளி தானே, நம்ம கால் செயல்படாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம இருந்தோம்.
சரிங்க.
அப்போ தசை சிதைவு நோயினால என்ன நமக்கு தெரியாது.
ஆ.
அப்போ நம்ம பேராவூரணியில் டாக்டர் ஜெயபால் அவர்கள் வந்து அவர்கிட்ட நாங்கள் ஒரு உடம்பு நிலை சரியில்லாமல் அவரை பார்க்கும்போது, அவர் அப்போ தற்செயலாக அவரை யதார்த்தமாக பார்க்கும் பொழுது அப்போதுதான் அவர் இந்த நோயினுடைய தன்மையை எங்களுக்கு எடுத்து சொன்னார்.
ஆ. ஆ.
அப்போ நான் ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன்.
சரிண்ணா.
அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த வயசுக்கு நமக்கு அது என்னன்னு அந்த அளவுக்கு புரியலை.
புரியாது. அந்த புரிஞ்ச வயசு இல்லை.
நமக்கு வயசு கூட கூட நமக்கு நாளடைவில் தான் அந்த நோயினுடைய பாதிப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துச்சு.
ஆ.
இது எப்படின்னா நமக்கு இது நம்ம செய்ய இப்போ நடக்கக்கூடிய வேலை நடக்க முடியாமல் போகிறது, சாப்பிட குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் சாப்பிட முடியாது, காய் கையில் அள்ளி சாப்பிட முடியாது, பிறருடைய உதவி இல்லாமல் நம்மளால் எந்த விஷயங்களையுமே செய்ய முடியாது.
ம். சாப்பிட முடியாது. ஆ. செய்ய முடியாது. ஆ.
காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்முடைய அன்றாட தேவைகளை நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது.
ம்.
ஒரு சொம்பு தண்ணி கூட நம்ம நம்ம கையில் அதை எடுத்து அதை குடிக்கிறதுங்கிறது மிகவும் சிரமமான விஷயம்.
அடுத்தவங்களை நம்பி தான் நம்ம இருக்கணும் தவிர ரொம்ப சிரமம். ஆ.
என்னுடைய மனைவி தான் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் எல்லா பணிகளும் செய்கிறாங்க.
எதுவும் சிகிச்சை செஞ்சா சரி சரி பண்ண வாய்ப்பு இருக்காங்க.
உலகத்தில் இதுக்கு இதுக்கான மருத்துவ முறையை நிறைய கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
நாங்கள் ஏழாம் வகுப்பு படிக்கிறதுல அம்மா வந்து எனக்கும் அண்ணனுக்கும் ஒரே பேர், ரெண்டு பேருக்குமே தசை சிதைவு நோய் தான்.
அண்ணனுக்கும் இதே நோய் இருக்கானா? ஆ, ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
என்னோட ஆ ஆமாம், என்னோட ரெண்டு வயசு மூத்தவர் அவர்.
ஆ. ஆ.
அவருக்கு எனக்கும் ஒரே பிரச்சனை தான்.
ஆ.
ஆரம்பத்தில் வந்து நம்ம தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையிலேருந்து இப்போ காரைக்குடி, அறந்தாங்கி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி, ஜிப்மர் மருத்துவமனை வரைக்கும் போயாச்சு.
எல்லா மருத்துவமனைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க.
எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்தாங்கன்னா ரெண்டு வருஷம் இருப்போம், மூணு வருஷம் இருப்போம், ஒரு வருஷம் இருப்போம் மருத்துவங்க சொல்லுவாங்க.
ஆ.
அந்த அடிப்படையில் நானும் வாழ்க்கையில் முடங்கிட்டேன்.
எல்லா மருத்துவ சிகிச்சைக்கும் போய் எல்லா மருத்துவமனைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க.
போயிட்டு வந்தாச்சு. எங்கே போனாலும் இதுக்கான மருத்துவ இல்லை, எந்த ஒரு முன்னேற்றம் பலன் கிடைக்கல.
ஆ. ஒரு இல்லை, பலன் இல்லை. ஆ.
அம்மா அப்பாவும் கூடை முடிதல் ஈச்சங்கூடை பின்னி தான் அவரோட வாழ்வாதாரத்தை அன்றாடம் நடத்துகிறோம்.
ஆ.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தான் ஃபுல் சப்போர்ட் நமக்கு.
ஓ.
அவங்களுக்கு பிறகு என்னோட வாழ்க்கை என்பது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம்.
வேற எதுவும் நம்ம அரசுல இருந்து உதவியோ கிடைக்கிறதா?
அரசாங்கம் வந்து கொடுக்கக்கூடிய மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகை மாதத்துக்கு ரெண்டாயிரம், எனக்கு ரெண்டாயிரம் கிடைக்குது, அண்ணனுக்கு ரெண்டாயிரம் கிடைக்குது.
ஆ. ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது.
கூட முடியாதில் வச்சு தான் சாப்பாட்டுக்கு நம்முடைய ஏதோ ஓரளவுக்கு என்னோட குடும்ப தேவையில ஓரளவுக்கு தற்போது வரைக்கும் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ.
அம்மா அப்பாவோட சப்போர்ட்டு.
ஆ. அம்மா சப்போர்ட்டு.
நமக்கு இந்த எண்பது சதவீதம் பக்கம் பா உடல் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
கை கால்கள்லாம் உடல் ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் மோசமடைஞ்சிட்டு இருக்கு.
சரிங்க தோழர்.
என்னுடைய பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சுதான் என்னுடைய காதல் திருமணம் தான்.
நீங்கள் காதல் திருமணம். ஆ.
எங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ரெண்டு பசங்க. ம்.
எட்டு வயசுல ஒரு பையனும் மூணு வயசுல ஒரு பொண்ணும் இருக்காங்க.
ஆ. சரி.
அம்மா அப்பாவுடைய சப்போர்ட்டாலும்
அம்மா அப்பா சப்போர்ட் அவங்கள வச்சு தான் இப்போ நீங்கள் எல்லா
டோட்டல் குடும்பமே நமக்கு இப்போ இயங்கிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு வாழ்வாதாரமே.
குடும்பம் முழுவதும் ஓடிட்டு இருக்குது. ஆ.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷமா என்னுடைய மனைவிக்கு அதாவது ஒரு அரசு பன்னெண்டாம் வரைக்கும் படிச்சிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு அரசு பணிக்காக இதற்கு முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல முறை மனு கொடுத்துருக்கிறேன், சிஎம்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம்.
ம். ஆ.
மெசேஜ் மட்டும் வரும். இப்போ கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே எங்கள் தஞ்சை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாக மனு கொடுத்துருக்கோம்.
நேரடியாக போய் கொடுத்துருக்கீங்க. ஆ.
பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையில ஓடிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை.
நம்பிக்கை மட்டுமே பத்து வருடமாக ஓடிட்டு இருக்குது.
பத்து வரைக்கும் நம்பிக்கையின் அடிப்படையில் ஓடுது.
ம்.
ஏதாவது அரசினுடைய இது வந்து நமக்கு ஒரு சிகிச்சை வைக்க மாட்டாங்களா, நம்ம மனைவிக்கு ஒரு கருணை அடிப்படையில் ஒரு அரசு பணி கொடுத்தாங்கன்னா என்னுடைய இறப்புக்கு பிறகு என் மனைவி யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையும் நின்றக்கூடாது.
கையேந்திரக்கூடாதுன்ற
எனக்கு வாழ்வளிச்சவங்க அவங்க எனக்கு பின்னாடி அவங்களுடைய வாழ்வாதாரம், குழந்தைகளுடைய கல்வி, எதிர்காலத்துக்கு ஒரு சிறு உதவி.
நம்ம தான் பண்ணணும். எதிர்காலத்துக்கு ஏதாச்சும் வழிவகை செய்யணும்.
அதே மாதிரி முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு மனு தபால் அனுப்பியிருக்கிறோம்.
ம்.
பல கட்ட என்னென்ன வகையில் முயற்சி எடுக்க முடியுமோ எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். மனு கொடுத்த பண்ணியிருக்கோம், போராடிக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும்.
ம்.
ஏன்னா ஒரு மாற்றுத்திறனாளி என்பது வாழ்க்கையில போராட்டம் தான்.
கண்டிப்பாக.
அதுலேயும் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய வாழ்க்கை என்பது மிகவும் போராட்டத்துக்குரிய விஷயம்.
ம்.
ஏன்னா அவங்களால மற்றவங்களுடைய ஒரு உதவி இல்லாமல் எந்த ஒரு வேலைக்கும் அவங்களால அன்றாடம் செஞ்சுக்கவே முடியாது.
வேலையும் செய்கிறதே ரொம்ப கஷ்டம், செய்யவே முடியாது. ஆ.
நாளுக்கு நாள் அவங்களுடைய உடல்நிலை மோசம் அடைந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய நோயினுடைய தன்மை சில பேர் நிறைய பேருக்கு தெரியறதில்லை.
அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னீங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இருக்க இருக்க மாட்டீங்க இருக்க மாட்டீங்க அப்படின்னு கூட சொன்னாங்கன்னு சொன்னீங்க.
அதாவது இந்த தசை சிதைவு நோய் வந்து மொத்தம் நாற்பத்தொன்பது வகையா இருக்கும்.
அது எதனால அப்படி? ஆ சரிண்ணா.
தசை சிதைவு நோயிலேயே நாற்பத்தொன்பது வகைகள் இருக்கு.
ம்.
அதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாதிப்பு ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ பதினைந்து வயசுல இறக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், முப்பத்தஞ்சு வயசுல இறக்குறவங்களும் இருக்காங்க, ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழக்கூடியவங்களும் இருக்காங்க.
ஆ.
இந்த மாதிரி இந்த நோயினுடைய தன்மை ஒவ்வொரு இதையும் பொறுத்து இருக்கு.
ம்.
இப்போ நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமா இருந்துச்சு, இப்போ நாளுக்கு நாள் வந்து நான் ஆக ஆக முடங்கிக்கிட்டே இருக்கு, பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம். வயசு ஆக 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 நம்மளோட செயல்பாடுகள் குறைஞ்சு பாதிக்கப்பட்டிருக்கு. ஆ.
இந்த சூழ்நிலையில தான் நான் அந்த விளம்பர தொழில் பார்த்துட்டு இருக்கேன் peravurani.
ஆ. சரி சரி சரி
ஏன்னா நான் சாதாரண மாற்றுத்திறனாளின்னா நிறைய பேருக்கு எனக்கு தெரியும்.
சரி சரி.
ஆனால் தசை சிதைவு நோயால் தான் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
இது ஒரு பெரிய பாதிப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியாது.
இந்த நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வும் மக்கள்கிட்ட இல்லை.
இல்லை.
இல்லை ஆயிரத்தில் ஒருத்தருக்கு லட்சத்தில் சிலருக்குன்னு வரக்கூடிய நோய்.
ஏன்னா இந்த இரண்டு கையுமே செயல்படாது.
நடிகர் நெப்போலியன் ஐயா இருக்காங்க பார்த்தீங்களா, அவரோட மகன் அவருக்கும் இதே நோய் தானா?
அவருக்கும் இதே தசை சிதைவு நோய் தான்.
இதே நோய் தான்.
அவரும் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி தான் அவரும்.
ஆ. அதே நோய் பாதிப்பு தான் இப்போ அண்ணன் உங்களுக்கும்.
அதே பிரச்சனை தான் நமக்கும், எனக்கும் அண்ணனுக்கும்.
ம். சரி சரி. அண்ணன் மூத்தவங்களுக்கும் இதே நோய் தான்.
இந்த பகுதியில் இன்னொரு பையன் பாதிக்கப்பட்டிருந்தாப்புல.
ஆ.
அந்த பையன் இருபத்தேழு வயசுல இறந்துட்டாப்புல. பேர் மணிகண்டன், நம்ம பக்கத்து தெருவு தான்.
ஆ, மணிகண்டன். ம்.
என்னால் முடிஞ்ச மாற்றுத்திறனாளிகளுக்கு சில உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதாவது பொருளாதார ரீதியாக செய்ய முடியலன்னா கூட ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு உதவித்தொகைக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்களை எப்படி வாங்கணும், முயற்சி பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆலோசனைகளை ச சக மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் பகிர்ந்துக்குவேன்.
ம். வா
ஏதோ நம்ம படுற கஷ்டங்களை அவங்க படக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் அது மாதிரி ஏதோ என்னால் முடிந்த
பற்றக்கூடாது. உதவிகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. நல்ல விஷயம்.
உதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த இந்த வீல் சேர், பேட்டரியால் எங்களுடைய வீல் சேர் கூட இது தமிழ்நாடு அரசு விலை இல்லாமல் வழங்கப்பட்ட பேட்டரியால் எங்க கூட இது வந்து அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் கிடையாது.
இது அரசு கொடுத்ததானே அது? தமிழ். ஆ. முறையில் நம்ம
சில குறிப்பிட்ட அதிக பாதிப்புள்ள, அதாவது தசை சிதைவு, தசை சிதைவு நோயால், அதே போல் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து விலை இல்லாமல் வழங்குது அரசு.
ஆ நீங்க சொன்னீங்களே அந்த தசை சிதைவு நோயால் அதிகமாக பாதிக்கப்படும். ம். ம்.
நான் விண்ணப்பித்தேன், எனக்கும் அண்ணனுக்கும் ஆளுக்கு ஒரு இது விலை இல்லாமல் கொடுத்தாங்க. மாவட்ட ஆட்சியர் அவர்கள்லாம் வழங்கினாங்க.
ஆ, தஞ்சாவூர், நம்ம தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் நேரடியாக அங்கே போனோம்.
நீங்களும் அங்கே போனீங்களா?
நீங்கள் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வழங்கினாங்க. இப்போ எனக்கு இந்த நோய் தசை நோய் இருக்குன்னா எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு.
ஆ.
என்னோட குழந்தைகளுக்கு வந்து வருவதற்கும் வாய்ப்பு உண்டு, வராமல் இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு.
ஆமாம், ரெண்டு குழந்தைங்க. இந்த பாதிப்பு நீங்க சொன்ன மாதிரி பதிமூணு வயது, ஒரு வயசு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான்.
ஆ பன்னெண்டு பதிமூணு வயதுக்கு அப்புறம் நம்ம நட நல்லா நடந்துட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கீழே விழுகிறது.
ஆ. ஓ.
அவங்களால திடீர்னு உட்காந்துட்டு டக்குன்னு எந்திரிக்க முடியாது.
ஆ.
இப்போ சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களால சைக்கிள் ஓட்ட முடியாது.
ஓகேண்ணா.
திராவிட மாடல் ஆட்சியில்
ஓகேண்ணா.
எங்களுக்கு ஒரு விடியல் கிடைக்கும்னு நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். என்னுடைய மனைவி பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த அரசு உறுதுணையாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நிச்சயம் அந்த பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. அந்த கல்வி தகுதி அடிப்படையிலையும் கருணை அடிப்படையிலையும் அரசு பணி வழங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்து நம்பு நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். இந்த வீடியோ மூலியமாக எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அரசு அதிகாரிகள் மூலியமாக இல்லை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக என்னுடைய மனைவிக்கு, அதாவது பன்னெண்டாவது படிச்சிருக்காங்க, ஒரு அரசு பணிக்கு யாராவது உதவி செய்ய முடிஞ்சால் போதும். என்னுடைய மரணத்துக்கு பின்னாடி என்னுடைய குழந்தைகள் கல்வி கற்கணும். அவங்க என்னுடைய மனைவி எனக்கு வாழ்வழிச்சா அவங்க யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையுமே நின்றக்கூடாது. அவங்க உறவுகிட்டயே என்னுடைய உறவினர்களை யாருக்கிட்டுமே நின்றக்கூடாது. அவங்க என்னுடைய குழந்தைகளை வளர்க்கணும், பிற்காலத்தில் அவங்க வாழணும். அந்த வாழ்வாதாரத்துக்கு உதவிகரமாக ஒரு அரசு பணி கிடைச்சா போதும்.